அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கற்பூர கரைசல் தயாரிக்கிற பற்றி. கற்பூர கரைசல் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம், வேப்ப எண்ணெய், சுண்ணாம்பு, மஞ்சத்தூள், மாட்டு கோமியம். ஆனால் மாட்டு கோமியம் இல்லாத கற்பூர கரைசல் இப்போ நம்ம தயாரிக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய இடுபொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் கிடைக்காதவங்க நம்ம வீட்டில் சாதாரணமாக சாமி கும்பிடக்கூடிய கற்பூரத்தையும் பயன்படுத்தலாம். கற்பூரம் வந்து தண்ணியில் கரையாது அப்படின்றதுனால நீலகிரி தைலத்தை எடுத்திருக்கேன். இதை எடுத்து அதை லைட்டாக கரைச்சிக்கிறங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த ப பச்சை கற்பூரத்தோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு கிராமுக்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து நம்ம எடுத்துருக்க தண்ணியோட அளவை பொறுத்து மாறுபடும். நான் தண்ணி எடுத்துருக்க வந்து அஞ்சு லிட்டருக்கு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பதினாறு லிட்டர் கேனுக்கே பார்த்தீங்கன்னா பத்து கிராம் தான் எடுப்பாங்க. அந்த நீலகிரி தைலத்தை கரெக்டாக எவ்வளோ அந்த கற்பூர கரைசல் கரைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? ரொம்ப எடுத்துடாதீங்க. அதை கரைச்சி இப்படி ஒரு ஓரத்தில் வச்சுக்கிறோங்க. அடுத்து என்ன செய்யணும்னா நம்ம வேப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் வந்து பதினாறு லிட்டர் டேங்குக்கே வந்து நூறு எம்எல் தான் எடுப்பாங்க. அதனால வந்து நம்ம அஞ்சு லிட்டருன்னு சொல்லும் போது ஒரு இருபது டு இருபத்தஞ்சி எம்எல்குள்ளே நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க. நம்ம நீங்கள் நீங்கள் எவ்வளோ லிட்டர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டிவைட் பண்ணிக்கிறீங்க. அவ்வளோதான். எடுத்துக்கிட்டு இப்போ இந்த எண்ணெய் வந்து தண்ணியில் கரையாது. சரிங்களா? தண்ணியில் கரையாதனால அதை நம்ம என்ன செய்யணும், சில பேர் வந்து பூந்திக்காயை சேர்த்து த எண்ணெயில் கலக்குவாங்க. அல்லது ஒரு சில பேர் வந்து சீயக்காயை பயன்படுத்துவாங்க, ஒரு ஒரு சாம்பு பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம பயன்படுத்த போகக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா காதி சோப்பு. இது கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. iyarkai Vivasayam அப்படின்னு சொல்லும் போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம இயற்கை இடுபொருட்களை பயன்படுத்துறது மிக சிறந்தது. இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு கிராம் அஞ்சு கிராம் தகுந்த மாதிரி நம்ம வந்து சேர்க்கணும். இதே நீங்கள் தண்ணி அதிகமாக எடுக்கிறீங்க, எண்ணெய் அதிகமாக எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணலாம்னு இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாட்டு கோமியத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். மாட்டு கோமியம் வந்து இப்போ நம்ம கிடைக்கல. சரிங்களா? அது இல்லாமையும் பயன்படுத்தலாம். அது இல்லாமல் பயன்படுத்தினா என்ன ஒரு தவறு நடக்காது. ஒரு நூறு சதவீதம் பயன் கிடைக்குதுன்னா ஒரு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பயன்கள் கிடைச்சிரும். சரிங்களா? ஒரு அஞ்சு சதவீதம் மட்டும் தான் கிடைக்காம போகிற, வேற ஒன்றும் இல்லை. அதனால இல்லாதவங்க சாதாரணமாக பயன்படுத்துங்க. சரிங்களா? மாட்டு கோமியம் இல்லாமல் தண்ணியிலே கலந்தே பயன்படுத்துங்க. இப்போ நம்மளுக்கு இந்த கற்பூர கரை இது சோப்பு கரைசலை என்ன பண்ண போறோம்னா, அப்படியே நீங்கள் நேரடியாக வேப்ப எண்ணெயில போட்டிங்கன்னா கரையாது. ஏன்னா கரைக்கிறதுக்கு சோப்பு கரையிறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா நம்ம எண்ணெயும் கொஞ்சம் தான் எடுத்துருக்கோம். அதை வந்து என்ன செய்யணும், முதல்ல அது சோப்பு கரைசலாக மாற்றிக்கிறோம். கொஞ்சோண்டு தண்ணியை விட்டு நல்லா அப்படி கரைச்சிக்கிறோங்க. கரைச்சிக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த வரக்கூடிய அந்த சோப்பு கரைசலை இப்போ எண்ணெயில் விட்டு ஏற்கனவே எடுத்துருக்க அந்த வேப்பெண்ணெயில் விட்டு நீங்கள் கரைச்சிக்கிறீங்க. அப்படி பண்ணலாம். எண்ணெய் அதிகமாக எடுத்துருக்கும் பட்சத்தில் நீங்கள் நேரடியாகவே விடலாம். சரிங்களா? இருந்தாலும் அந்த சோப்பு கரைசல் வந்து கரையத்துக்கு லேட் ஆகும். அதனால தான் நம்ம வந்து கரைச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சோப்பும் அந்த அந்த நம்ம சோப்பு கரைசலும் அந்த வேப்பெண்ணெய் கலந்து சொல்ல நிறம் மாறிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, நம்ம சாதாரணமாக வெத்தலைக்கு போடக்கூடிய சுண்ணாம்பு தான். எடுத்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம அஞ்சு லிட்டருக்கு அஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. பத்து லிட்டரு பத்து லிட்டருனா பத்து கிராம் எடுத்துக்கிறோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. அதுலேயே வந்து ஒரு அஞ்சு கிராம் தகுந்த மாதிரி நம்ம மஞ்சத்தூள் எடுத்துக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆன்டிபயாட்டிக் தான், நோய் எதிர்ப்பு சக்தியை ஊட்டக்கூடியது. ஏன்னா செடிகளுக்கு வந்து நோய் சக்தியை அதிகரிக்கிறதுக்காண்டி இதுக்கு எல்லாமே கொடுக்குறோம்.
இப்போ நீங்கள் பாருங்கள், சுண்ணாம்பும் இந்த மஞ்சத்தூளும் கலந்த சொல்ல தண்ணியோட நிறம் மாறிடுச்சு, சிவப்பு நிறத்துக்கு மாறிடுச்சு. அப்படியே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க நம்ம அந்த வேப்பெண்ணெய் கலந்து வச்சிருக்கோம்ல, அதை அதில் போட்டுருங்க. அதே மாதிரி கற்பூரத்தை கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை அதில் போட்டு நல்லா கலக்கிருங்க. ஏன்னா மேலே வந்து திட்டு திட்டா தெரியும், திருட்டா தெரியும். நல்லா கலக்கி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஓகே, கலக்கிட்டீங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த ஸ்ப்ரே பண்ணதுக்கான தயார் நிலைக்கு வந்துருச்சு. நம்ம ஒரு ஸ்ப்ரே எத்தனை லிட்டரில் நம்ம கலக்கிறமோ எடுத்து வச்சுங்க. ஸ்ப்ரேல நம்ம பா பாட்டில் வந்து தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா வடிகட்டி இருக்குங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாசிலில் போய் அடைச்சிக்கிட்டு ரொம்ப தொல்லை பண்ணும். அப்புறம் ஸ்ப்ரே அடிக்க முடியாத ரொம்ப சிரமப்படுவோம். எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கற்பூர கரைசல் உடைய முக்கிய பயன்கள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி விரட்டியாக பயன்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து செடிகளுக்கு கொடுக்குது, அதிக மகசூலை கொடுக்கக்கூடிய வேலையை பண்ணுது, இந்த மாதிரி மண் வளத்தை பெருக்குது, பல வேலைகள் செய்யக்கூடிய வேலையை இந்த கற்பூர கரைசல் செய்யுது. சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி பூ பூக்கக்கூடிய பக்குவத்தில் அடிச்சோம்னா இன்னும் சிறப்பு, அந்த மகசூல் அதிகரிக்கும், பூவெல்லாம் கீழே உதிராம இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி செடி கரெக்டாக அந்த பூ பூத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு பிஞ்சு இறங்கியிருக்கு, பார்த்தீங்கன்னா அடிக்க போகிறேன். சரிங்களா? இதை பயன்படுத்திக்கிறங்க. அதாவது ஸ்ப்ரே அடிப்பதற்கான தகுந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை பொழுது, அதாவது க சாயந்தரம் அஞ்சு மணி அந்த ஒரு இறங்கு பொழுதுல அடிங்க. அப்படி அடிக்கும்போது பார்த்துக்கிறங்க, மழையில வாரமாக இருந்தால் அடிக்காதீங்க. ஏன்னா மழையில நீங்கள் அடிச்சுட்டு வந்துருச்சுன்னா எந்த பயனுமே இருக்காது. உங்கள் சூழல் வந்து கரெக்டாக இருக்காங்க தப்பை பார்த்தா பார்த்துக்கிட்டு தான் அடிக்கணும். இது வந்து தக்காளி செடிக்கு தான் அடிக்கணுமா அப்படிலாம் இல்லைங்க, எல்லா செடிக்கும் இதை பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து தக்காளி செடி போக மற்ற அங்கிட்டு இந்த கத்திரிக்காய் செடி இருக்குது, கத்திரிக்காய் செடிக்கும் அடிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் போட்டிருக்கு. இது வந்து நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன், பாரின்ல புருணை நாட்டில் வேலை பார்க்குறேன். வேலை முடிச்சு போக மற்ற டயத்துல தான் வந்து நான் இந்த விவசாய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாருங்க, நம்ம தோட்டத்தை பாருங்க. இதுக்கு மிளகா செடி வச்சு காய் பிடுங்கக்கூடிய பக்குவத்துக்கு வந்துருச்சு. இது எல்லாமே நீங்களும் வந்து இயற்கை விவசாயத்துக்கு எல்லாருமே நகர்ந்து வரணும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே ஆரோக்கியமற்ற ஒரு வாழ்க்கையில இருக்காங்க. என்ன காரணம்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம நம்ம ப பயன்படுத்தக்கூடிய உணவுகள் எல்லாமே இன்னைக்கு நச்சு பொருளாக மாறிச்சு. அதனாலதான் நம்மளுக்கு அதிக நோய்கள் வருது. ஐயா ஐயா நம்மாழ்வார் வழியில நம்ம எல்லாருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி, தற்சார்பு நோக்கி எல்லாருமே வரணும் அப்படின்றதே என்னுடைய ஆசை. இது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முருங்கை மரம் வச்சிருக்கேன், இது இப்போ பொன்னாங்கண்ணி கீரை வச்சிருக்கேன். என்னுடைய காணொலிகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஆதரவை கொடுங்க. இப்போ பாருங்க, நேரடியாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, இப்போ அடிச்சு இப்போ ப பத்து பன்னெண்டு நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் பாருங்க எவ்வளோ சிறப்பாக வந்திருக்கணும். நன்றி. நீங்கள் காணொலி பாருங்க, பயன்பெறுங்க. நன்றி.